ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் நமஸ்காரம். இப்போ நம்ம ஜன்னலுக்கான கிரில் ஒர்க்லாம் வந்து ஆரம்பிச்சிட்டோம். இப்போ ராம் ராம வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இங்கே வந்து வெங்கடேஸ்வராங்கிற கிரில் ஒர்க்கு. இது வந்து ஃபுல்லாக வந்து டுவெல் எம்எம் ராடு வந்து யூஸ் பண்ணுறோம். இங்கே ஜன்னலுக்கு கார்னரில் வந்து பீடிங் மாதிரி போட்டு பண்ணுறோம். அதெல்லாம் வந்து ஒன் இன்ச்சு ஆங்கிள். ஸோ இதெல்லாம் வந்து இங்கே வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க டீம் வந்து தான் வந்து முக்கியமாக பண்ணுறாங்க. யூஸ்வலாக வந்து இது கேஜி வந்து நைன்ட்டி ருபீஸ் ரேட்லேருந்து ஆரம்பிக்குது. நைன்ட்டி அப்புறம் ஹண்ட்ரட், ஒன் டென் அந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க வேலைக்கு ஏற்றாப்புல. நான் வந்து நூறுரூபான்னு சொல்லி நெகோஷியேட் பண்ணி போயிட்டுருக்கு. ஸோ இதான் வந்து இப்போ வேணுங்கிறத அவங்க வாங்கி வச்சு அவங்களே வந்து கட் பண்ணி அளவு எடுத்துப்பாங்க. வீட்டில் வந்து அளவு எடுத்து எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. பண்ண ஆரம்பிச்சிட்ட உடனே இந்த மாதிரி எங்கெல்லாம் வந்து குஷன் விடணும், கேப் விடணுங்கிறத வந்து பார்த்து இங்கே வந்து பண்ணுவாங்க. இது மேக்ஸிமம் இது வந்து ரொம்ப நம்ம கூட பார்த்து நிறைய சொல்லணுங்கிற விஷயம் இல்லைங்க. அதனால் அவங்களே பார்த்துப்பாங்க. ஸ்கை வியூக்கு மட்டும் கொஞ்சம் ஜாலி வச்சு பண்ணுறேன். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ஜாலி வந்து தனியாக வந்து எட்டரை இன்ச்சுக்கு எட்டரை இன்ச்சு வந்து தனியாக வாங்கி கொடுத்துருக்கேன். அதை வந்து பார்த்து பண்ணிவிடுவாங்க. அதுதான் மெயினானது. மற்றபடி இவங்களே வந்து எல்லாம் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இதில் அந்தளவுக்கு இருக்கக்கூடாது. அப்புறம் இது எடுத்துகிட்டு சைட்டுக்கு வந்தப்புறம் ஃபிட்டிங் அப்போது அவங்க கொத்தனாருங்களோட உதவி தேவைப்படும். மேலே பால்கனி மேலே கிரில் வைப்போம், அதுக்கும் வந்து அவங்க ஹெல்ப்பு வந்து தேவைப்படும். ஸோ இதுதான் வியூவர்ஸ் இதில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சமாச்சாரம். ஓகே, ஏதாவது கொஷின்னா போஸ்ட் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங். பை.